புரட்சித்தமிழரின்_எழுச்சிப்பயணம் தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி தொகுதிகளுக்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகரை வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex-MLA, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர். கொஞ்ச நாள் அமைச்சரா இருந்து ஊழல் வழக்குல ராஜினாமா செஞ்சுட்டு கோவை மண்டலத்துல இப்போ திமுகவோட தேர்தல் பொறுப்பாளரா இருக்கும் செந்தில் பாலாஜி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாருன்னு கனிம வள கொள்ளையர்களுக்கு கொண்டாட்டமா இருக்குது. தேர்தல் வாக்குறுதியாக ஒன்றே ஒன்றை கூறிக்கொள்கிறேன். அடுத்து திமுக ஆட்சி அமைந்ததும் தலைவர் மு.க. ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்று, அதாவது 11 மணிக்கு முதல்வராக ஸ்டாலின் பதவியேற்றுக் கொண்டார் என்றால் 11:05 மணிக்கு மாட்டு வண்டியை நீங்களாகவே ஆற்றுக்கு ஓட்டுங்கள். எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டான். அப்படி தடுத்தால் எனக்கு போன் செய்யுங்கள், அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டான் அப்படின்னு செந்தில் பாலாஜி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு.
மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தளபதி முதலமைச்சராக பதவியேற்று 11 மணிக்கு தளபதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா 11:05க்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரிக்கு இருக்க மாட்டாங்க. அந்த உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன்.
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மணல் கொள்ளையும் அதிகமாயிடுச்சு. திமுகவினரோட அடாவடியும் அத்துமீறலும் தலைவிரிச்சு ஆடுது. கோவை மாவட்டத்தோட தெற்கு பகுதியில 80 கல் குவாரிகள், 120 கிரஷர்கள் செயல்படுது. லாரிகள்ல எடுக்கப்படும் கனிமங்களை குவாரியில இருந்து எடுத்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் ஜல்லி, கல்லுக்கால், சைஸ் கல், அளவீட்டுக்கல், M sand, P sand, dust இப்படி பல ரகங்கள்ல பிரிச்சு விற்பனைக்கு அனுப்புறாங்க. இந்த கனிமங்களை எடுத்துக்கிட்டு போறதுக்கு ஆன்லைன் மூலமா கனிம வளத்துறை கிட்ட அனுமதி சீட்டு வாங்கணும். ஆனா அரசோட அனுமதி சீட்டு இருந்தாலும் அமைச்சர்களோட பினாமிகளுக்கு கப்பம் கட்டுற அவல நிலை இருக்குதுன்னு புகார் எழுந்திருக்கு. கனிம வளத்துறைக்கு அமைச்சரா துரைமுருகன் இருக்கும்போது ஒரு டீம் வசூல் வேட்டை நடத்தினாங்க. இப்போ அமைச்சரா ரகுபதி வந்த பிறகு இன்னொரு டீம் வசூல் வேட்டையில இறங்கி இருக்காங்க. அதாவது அரசோட அனுமதி சீட்டு இருந்தாலும் லோடுக்கு 500 ரூபாய் தண்டமா லஞ்சம் கொடுக்கணுமான்னு கேக்குறாங்க லாரி உரிமையாளர்கள். பொள்ளாச்சி ஆனைமலை தாலுகாவில சென்னை டீம், கிணத்துக்கடவு, மதுக்கரை உள்ளிட்ட இதர பகுதிகளில் அமைச்சர் ரகுபதியோட சொந்த மாவட்ட டீம் வசூல் பண்றதுக்கு ஏரியா பிரிச்சு வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி ரகுபதி கூட்டணியில இருக்கும் கப்பம் வசூலிக்கும் டீமுக்கு லஞ்சம் கொடுக்கலன்னா போலீஸுக்கு சொல்லி அதிவேகம், ஓவர்லோடு, ஹெட்லைட் சரியில்லை இப்படி ஏதாவது சொல்லி கேஸ் போட்டு மடக்குறாங்களாம். கேரளாவுக்கு கனிமங்களை கடத்த சீட்டே இல்லாம ஆளுங்கட்சியான திமுக தயவுல சில லாரிகள் ஓடுதான். சீட்டு இருந்தாலும் திமுகவுக்கு கப்பம் கட்டி சில லாரிகள் ஓட்டுறாங்களாம்.
காலங்காலமாக நாங்கள் பாறை உடைச்சிருந்தோம், க்ரெஷர் வச்சிருந்தாங்க, எல்லாரும் பண்ணிட்டு இருந்தாங்க. 40 அடி 50 அடி தான் அந்த குழி இருந்து. இந்த 5 ஆண்டு காலத்துல இதுதான் கடைசி ஆச்சுன்னு சொல்லி சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாம் கேரளாக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. 200 அடி ஆழத்துக்கு போயிடுச்சுங்க குழியெல்லாம். ராட்சச இயந்திரங்களை வச்சு நைட்டு பகலுமா அளவுக்கு அதிகமா சொல்ல முடியாத அளவுக்கு வெடிகளை வைத்து நம்ம வைக்கிறனால எல்லாம் அள்ளிட்டு போய் ஒரே இந்த 5 வருஷத்துக்குள்ள 200 அடி ஆயிடுச்சு ஒவ்வொரு குழிகளும். கிணறு 60 அடியில் இருக்கு, குழி 200 அடி இருக்கு. கிணத்துல எப்படி தண்ணி இருக்கு, எப்படி விவசாயம் பண்ண முடியும்? எல்லா தண்ணியும் இந்த கல்லு குழிக்குள்ள வந்துருது.
இந்த கோவை மாவட்டத்தில் குறிப்பாக கிணத்துக்கடவு நாச்சிபாளையம் பகுதியில் இருக்கிற கல்குவாரிகள், எந்த கல்குவாரியிலையுமே முறையான அனுமதியோடு எந்த கல்குவாரியும் செயல்படுவதில்லை. அங்கே அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான ஆழத்தில் கற்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது. வெட்டி எடுக்கப்பட்ட கற்கள் நமது மாநிலத்தை தாண்டி அண்டை மாநிலமான கேரளாவிற்கு கடத்தப்படுகிறது. இவ்வாறு கடத்தப்படும் அனைத்து முயற்சிகளுக்கும் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ஆளும் திமுக அரசும் திமுக அரசில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்களும் அவர்களுடைய அடியாட்களும் இதில் அங்கம் வகித்து இந்த வேலையை செவனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
20 டன் ஏத்துற லாரி 50 டன் ஏத்துது, 30 டன் ஏத்துற லாரி 60 டன் ஏத்துது. ரோடே இல்லை. ரோடு இல்லாத ஊரா எல்லா ரோட்லயும் ஊர் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா ரோட்லயும் எப்படி தெரியுமா இருக்கு, குழிக்கு நடுவே ரோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ரோடே இல்லை, எங்கேயும் இல்லை. மக்களோட வரி பணத்துல போற ரோடெல்லாம் நாசமா போச்சு. விவசாய நிலம்லாம் போச்சு. அந்த பகுதியெல்லாம் பாலைவனமா ஆயிப்போச்சு. இங்கிருந்து இவங்க யூனிட்டுக்கு 500 ரூபாய் எடுத்துட்டு மாஃபியா குரூப் கிட்ட அவங்க பணத்தை வாங்கிட்டு யூனிட்டுக்கு 500 ரூபாய் கலெக்ஷன் பண்ண சொல்லி இந்த எஸ்ஆர் குரூப் கையில தான் கனிம வள அதிகாரிகளும் சீட்டை கொடுக்குறாங்க, கேரளாக்கு எடுத்துக்கொண்டு போறாங்க. இதோட விளைவு எம்சாண்டு தமிழ்நாட்டுல யூனிட் 3000 ரூபா இருந்தது, இன்னைக்கு 6000 ரூபாய் ஆயிடுச்சு.
கேரளா வாழ் மக்கள் அதிகமாக நூற்றுக்கணக்கான ஏக்கராக்களை வாங்கி இங்கிருக்கும் Senthil Balaji group, A team, B team என பல டீம்களாக உருவாக்கப்பட்டு இங்கிருக்கும் நிலத்தடி நீரின் தேவையை அகண்ட பாதாளத்திற்கு போகக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது.
எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா கனிம வளம், இந்த கல்குவாரியில் நடக்கக்கூடிய மிஸ்மேனேஜ்மெண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. பார்டரில் இருக்கங்காட்டி நம்ம ஸ்டேட், அதர் ஸ்டேட்க்கு, கேரளா மாதிரி ஸ்டேட்க்கு இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் கொடுக்கக்கூடிய லைசன்ஸ்க்கு மேலே கடத்தப்படுது. இது ஆளுகின்ற ஆட்சியினுடைய முழு ஆதரவோடு இங்கே நடந்துட்டு இருக்குது. இதை பற்றி பல முறை கலெக்டரேட்ல ரொம்ப நேரம் ஒரு முறை நாங்கள் நின்று கூட நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து இந்த பகுதி மட்டும் இல்லை, கேரளா தமிழ்நாடு பார்டர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே இந்த கனிம வள கடத்தல் வந்து திமுக அரசு, ஆளுகின்ற திமுக அரசினுடைய முழு ஆதரவோட நடந்துட்டு இருக்குங்க. அது.
ஒரு யூனிட் போனா 400-500 ரூபா, ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் இவங்க வந்து திருடுறாங்க. இது இந்த மக்களுக்கு தெரியறதில்ல, சில பேத்துக்கு தெரியாம வேற வழி இல்லாம தொழில் நடக்குதுன்னு பண்றாங்க. நிச்சயமாக இப்ப தொண்டாமுத்தூர்லாம் பாருங்க, பல விவசாயிகள் மண்ணே எடுக்காம அவங்களுக்கு லட்சக்கணக்கான ஃபைன். ஏதோ ஒரு ரெண்டு விவசாயிகள் மண் எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ கல்யாண செலவுக்கோ படிப்பு செலவுக்கோ இல்லை ஏதோ உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரி செலவுக்கோ 2 லட்சம் ரூபாய்க்கு வித்துருப்பாங்க. இந்த எஸ்ஆர் குரூப் அவங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த விவசாயிகளுக்கெல்லாம் கோர்ட் 1 கோடி போட்டிருக்கு.
நம்மளுடைய இயற்கை வளங்களை கேரளால இருந்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா வரக்கூடிய ஃபியூச்சர் ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா சுத்தமா இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு இது ஒரு காணல் காடு மாதிரி கண்டிப்பா ஆகும் தமிழகங்கிறதுல வேற எந்த மாற்றமும் இல்லை. இதை பத்தி நம்ம ஆளுகின்ற அரசுக்கு கொஞ்சம் கூட அக்கறையும் இல்லை. அவங்களுக்கு அவங்களுடைய சொந்த குடும்பம் கல்லா கட்டினா போதுங்கிற ஒரே மனநிலையோட இந்த கனிம வள கடத்தல், கல்லுக்குழியினுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட் ஜரூரா நடந்துட்டு இருக்கு.
கனிம வள கொள்ளை ஓவராக நடக்குது. அதை வந்து யாரும் எல்லாமே கமிஷன் அடிப்படையில் எல்லாருமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. யாரும் வந்து இதை முன்னெடுத்து ஒரு கலெக்டர் மனுவே கொடுத்தாலும் அது கலெக்டர் வந்து கரெக்டாக ஸ்டெப் எடுக்கிறது இல்லை. நாங்களும் எவ்வளவோ போராடிட்டோம், எங்கள் தலைவர்கள்லாம் நிறைய போராடிட்டாங்க, ஆனால் எதுவுமே பண்ண முடியல.
கோயம்புத்தூர் ஏரியாவுல கிணத்துக்கடவு, மதுக்கரை, பேரூர், தொண்டாமுத்தூர் பகுதியில எல்லாம் அளவுக்கு அதிகமா செம்மண் கடத்தல்ல ஈடுபட்டதால நிலத்தடி நீர்மட்டம் குறைஞ்சி விவசாயிகள் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. திருட்டு திமுக தேர்தலுக்கு வந்து உருட்டும் போது சரியான பதிலடி காத்திருக்குதுன்னு சொல்றாங்க கோவை மக்கள். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி தொகுதிகளுக்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகரை வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex-MLA, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்.